இந்த நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது, சிவாஜியிடம் செமையாக வாங்கி கட்டிய பத்மினி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள்.
உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் சிவாஜி கணேசன் என்னும் மாபெரும் கலைஞானத்துக்கு அவருடைய அர்ப்பணிப்பு முக்கிய காரணம். அப்படி இருப்பவர் தன்னுடைய படத்தில் ஒருவரை அடிப்பது போல காட்சி இருந்தால் அதை நடிப்புக்காக செய்ய மாட்டாராம், ஒரிஜினலாகவே செய்து அழுகவிட்டு இருக்கிறார். ஒரு படத்தில் அடிப்பது போன்ற காட்சிகள் இருந்தால் அதில் உடன் நடிப்பவர்களிடம் முன்கூட்டியே தெரிவித்து விடுவார்களாம். தான் அடிக்கும் பொழுது எப்படி விழக வேண்டும் என்பதை விளக்கிவிட்டே நடிக்க தொடங்குவாராம். அவர் சரியாக ஓங்கும் சமயத்தில் அத்தனை வேகம் இருக்குமாம். ஒதுங்காமல் போனால் அடி விழுவது உறுதியாம். சில நடிகர்கள் அவர் சொன்னதை செய்து விடுவார்கள். ஆனால் சிலர் அதனை தவறவிட்டு நிஜமாகவே அடி விழுந்த சம்பவங்களும் உண்டு. இதில் நடிகை பத்மினிக்கு நடந்தது முக்கிய சம்பவம்தான். சிவாஜியின் ஒரு படத்தில் அவரின் காதலியாக வரும் பத்மினி சந்தர்ப்ப சூழ்நிலையால் சித்தியாகி விடுவார். முதலில் வருந்தும் சிவாஜி உணர்ச்சி வசப்பட்டு அவரிடம் நெருங்குவார். அன்னை ஸ்தானத்தில் இருப்பவரிடம் இப்படி நடந்து கொள்ள வரும் சிவாஜியை அவர் அடிப்பது போல காட்சிகள் இருக்கும். இதனால் சிவாஜியை உடனே பத்மினி அறைந்து விடுவாராம். அதுவும் போலியாக இல்லாமல் தத்ரூபமாக செய்தாராம். அந்த காட்சியில் இயக்குனர் கட் சொல்லியும் சிவாஜியை விடாமல் பத்மினி அடித்து இருக்கிறார். அவருக்கு காய்ச்சலே வந்துவிட்டதாம். இருந்தும் காட்சி தத்ரூபமாக வேண்டும் என்பதால் சிவாஜி கோபமே படவில்லையாம். இதே பத்மினிக்கு இன்னொரு சம்பவமும் நடந்ததாம். கிட்டத்தட்ட இதை ரிவெஞ்ச் என்றே சொல்லலாம். விளையாட்டு பிள்ளை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் பத்மினி கன்னத்தில் அடிக்க வேண்டும். ஆனால் சிவாஜி அடித்ததில் பத்மினி காது தோடு கழண்டு போய் வேறு அறையில் விழுந்ததாம். ஷாட் ஓகே ஆகிவிட்டது. பத்மினியை அடுத்த காட்சிக்கு படக்குழு தேடியது. பார்த்தால் தனியாக ஒரு அறையில் உட்கார்ந்து இருந்தாராம். நடிக்க கூப்பிட்டால் வலி உயிர் போகிறது, அழுதுவிட்டு தான் வருவேன் என மறுத்துவிட்டார். அழுது முடித்த பின்னரே மீண்டும் படப்பிடிப்பில் கலந்து நடித்து கொடுத்தார். இன்னமும் விளையாட்டு பிள்ளை படத்தில் அந்த காட்சியை பார்த்தாலும் கம்மல் தெரித்து விழுவது அப்பட்டமாக தெரியும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நாடகங்களில் நடிச்சிட்டு வந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருக்கு நடிப்பின் மீது சிறு வயதிலிருந்தே மிக ஆர்வம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு நாடகங்களில் நடிக்க தொடங்கியவர் அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக திரைத்துறைக்குள்ள அறிமுகமானார். அவர் அறிமுகமான முதல் படத்திலேயே கதாநாயகனாக அறிமுகமானார். பராசக்தி திரைப்படத்தில் அவருடைய முழுமையான நடிப்பு திறனை வெளிப்படுத்தி இருந்தார். அனைத்து ரசிகர்கள் மற்றும் திரையுலகத்தினரும் யார் இந்த நடிகர் அப்படின்னு வியந்து பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு உணர்ச்சி திறன் மிக்கதாக இருந்தது. அதற்கு பிறகு அவருக்கு நிறைய திரைப்பட வாய்ப்புகள் கிடைத்தது. முக்கியமாக சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.